அனல் பறந்த தமிழக தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கிய உடனே திமுகவின் வெற்றி உறுதி. தேர்தல் அதிகாரி கூறிய தகவலால் அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி உள்பட இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. அந்த வகையில் ஜனநாயக திருவிழா என வர்ணிக்கப்படும் இந்தியாவின் லோக்சபா தேர்தல் இன்று தொடங்கியது. இன்று காலை ஏழு மணிக்கு லோக்சபா தேர்தல் தொடங்கியது. வாக்காளர்கள் காத்திருந்து தங்களது வாக்கை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை லோக்சபா தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசு தேர்வு செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பதவிக்காலம் விரைவில் முடிவுக்கு வருகிறது. எனவே புதிய அரசை தேர்வு செய்வதற்காக கடந்த மாதம் பதினாறாம் தேதி லோக்சபா தேர்தல் தேதிகளை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி நாட்டில் லோக்சபா தேர்தல் தொடங்கி ஜூன் ஒன்று வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. நாடு முழுவதும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லோக்சபா தேர்தலுக்கான தேதியை கடந்த மாதம் பதினாறாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. தமிழ்நாடு, புதுவையிலும் இன்று தேர்தல் பரபரப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதேபோல் முதற்கட்டமாக இன்று பதினேழு மாநிலங்கள் நாலு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து களம் காண்கின்றனர். அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகள் இணைந்துள்ள நிலையில் பாஜக கூட்டணியில் பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் அணி உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிடுகின்றனர். நாற்பது தொகுதிகளிலும் சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. மேலும் தேர்தல் முடிவுகளில் திமுக கூட்டணி அதிக ஆதிக்கம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் திமுக கூட்டணி முப்பத்தி ஐந்து இடங்களில் வெல்லும் என்றும் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றும் என்று தற்போதைய கருத்து கணிப்புகளும் வெளியாகி வருகிறது. குறிப்பாக திமுகவிற்கு வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர், தஞ்சாவூர், தருமபுரி, பெரம்பலூர், தென்காசி, கோவை, பொள்ளாச்சி, தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்பட்டு வருகிறது. திருவள்ளூர், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, கடலூர், சிவகங்கை, புதுச்சேரி ஆகிய தொகுதிகளிலும் வெற்றி பெறும் வாய்ப்பிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை கட்சியின் தலைவர் திரு திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெறுவார் என்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாகப்பட்டினம், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய தொகுதிகளை கைப்பற்றுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வாக்குப்பதிவு தொடங்கிய உடனே தற்போது மக்களவைத் தேர்தலில் வெற்றி வாய்ப்பு திமுகவிற்கு சாதகமாக வந்திருப்பதாக தேர்தல் அதிகாரிகளே அதிகாரப்பூர்வமாக அதி அறிவித்து வரும் தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.